நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் வந்து விவசாயிகளாக ஒரு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுருக்காங்க. இவங்க என்ன எதுக்காக இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுருக்கிறாங்கன்னா, சூலூர் தாலுக்காவில் ஜெயகிருஷ்ணாபுரத்தில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் அளவிலான முட்டை கோழி பண்ணை வந்து வரக்கூடாது, அது வந்தால் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாமே இந்த கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது குறித்து வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு நண்பர் பேசுகிறாரு. அண்ணா சொல்லுங்கள், எதுக்காக இந்த காத்திருப்பு போராட்டம்?
வணக்கங்க. பரமசிவம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கொள்கை பரப்பு செயலாளர். இது காத்திருப்பு போராட்டம் எதுக்குன்னா, முட்டைக்கோழி பண்ணை ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் முட்டைக்கோழி பண்ணை, அது என்னென்னா கிராமத்தில் வீடுகளுக்கு அருகாமையிலே இருக்குது, விவசாயிகள் பூமிக்கு அருகாமையிலே. அங்கே வந்து என்னென்னா பட்டுப்பூச்சி இருக்குது, ஆடு மாடுகள் இருக்குது, கிராமத்தில் வந்து பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்குது. இதனால முட்டைக்கோழி பண்ணை வரதுனால என்ன பாதிப்புனா, அங்கே வந்து சுகாதார கேடு ஏற்படும், அங்கே இருக்கிற நிலத்தடி நீர் மாசுபடும். இது எல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக பல முறை மனுக்களாக கொடுத்துட்டோம். இதுக்கு வழக்கும் போட்டிருக்கோம், வழக்கு நிலுவையில் இருக்குது. இப்படி இருக்கிற போது அதையும் மீறி மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் கட்டட பணி நடந்துட்டு இருக்கு. இதை வந்து உடனே தடுத்து நிறுத்தணும். அந்த பகுதியில் முட்டை கோழி பண்ணை அமைக்கக்கூடாதுங்கிறக்காக தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக இங்கே கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடத்தியிருக்கோம். இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க. மா நிறு நிறுவனர், பொதுச் செயலாளர் எல்லாம் உள்ள பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்காங்க. அதுக்காக நாங்கள் காத்திருப்போம். நல்ல முடிவு வரலைன்னா நாங்கள் இங்கேயே தொடர் காத்திருப்பில் இருப்போம். அங்கே முட்டைக்கோழி பண்ணை வரக்கூடாது, அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
கண்டிப்பாக எல்லாமே வந்து மக்களுக்கான திட்டங்களாக தான் அமையணும். மக்களுக்கு எதிரான எந்த திட்டங்கள் அமைஞ்சாலும் அது வந்து வெற்றியை தேடி தராது. பார்ப்போம் இவங்களோட போராட்டம் வெல்லுதா, மாவட்ட நிர்வாகம் இவங்களோட கோரிக்கைகளை சரி செய்தான்னு பார்ப்போம். நன்றி நண்பர்களே.